திரைப்படங்களில் அரசியல் பஞ்சு டயலாக்குகள், சீன்கள் வருவதெல்லாம் இப்போது சாதாரணம். இரண்டு படங்கள் ஹிட் கொடுத்த நடிகர்கள் கூட தன் அடுத்த படத்தில் அரசியல் பஞ்சு வைக்க சொல்லும் காலம் இது. ஆனால் ஒரு படமே அரசியலாக மாறியது உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில்தான். எம்ஜிஆர் இயக்கி தயாரித்து நடித்த இந்த திரைப்படம் வெளியாவதற்கு சந்தித்த தடைகளும் பிரச்சனைகளும் ஏராளம். திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு அதிமுக என்கிற இயக்கத்தை எம்ஜிஆர் தொடங்கியிருந்த சமயம் என்பதால் உலகம் சுற்றும் வாலிபன் வெளியாவதற்கு பல்வேறு முட்டுக்கட்டைகளை அப்போதைய திமுக அரசு போட்டது. அத்தனையையும் அடித்து நொறுக்கி அறிவித்தபடியே மே பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் படத்தை ரிலீஸ் செய்தார் எம்ஜிஆர். அவருக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய இந்த படம் தற்போது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் தமிழகம் முழுவதும் எண்பத்தி ஒன்பது தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகி இருக்கிறது. சென்னையில் மட்டும் முப்பத்தி ரெண்டு தியேட்டர்களில் ரிலீஸ் ஆனது. உலகம் சுற்றும் வாலிபன் தயாரான தருணமே நெருப்பான காலகட்டம்தான். திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆர் கட்சியின் முன்னோடிகள் வருமானத்துக்கு மீறி சொத்து குவித்து விட்டதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். கட்சியின் செயற்குழுவில் அமைச்சர்களின் சொத்து விவரங்களை கேட்கப் போவதாகவும் குண்டை வீசி எறிந்தார். எம்ஜிஆரின் இந்த அதிரடி கட்சிக்குள் பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. திமுக தலைவர் கருணாநிதி தலைமையில் அவசரமாக கூடிய கட்சியின் செயற்குழு எம்ஜிஆரை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்தது. எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்களும் திமுகவில் இருந்த எம்ஜிஆர் விசுவாசிகளும் கொந்தளித்தனர். கொந்தளிப்பு அடங்குவதற்கு முன்னதாக அக்டோபர் பதினான்காம் தேதி கூட்டப்பட்ட கட்சியின் பொதுக்குழுவில் எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கருணாநிதி இவ்வளவு ஆக்ரோஷமாக செயல்படுவார் என எம்ஜிஆரை எதிர்பார்த்திருக்கவில்லை. எம்ஜிஆர் மன்றங்களை மூக்காமுத்து மன்றங்களாக மாற்றும்படி ஒவ்வொரு திமுக கிளை செயலாளருக்கும் வாய்மொழி உத்தரவு வந்தது. அப்போது நடைபெற்ற அரசியல் நிகழ்வுகளை எல்லாம் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்த நான் பார்த்த அரசியல் என்கிற நூலில் விரிவாக கூறியிருக்கிறார். அரசியலில் ஒரு கட்சி தொடங்க வேண்டும், அதற்கு தான் தலைவராக வேண்டும் என்கிற எண்ணமெல்லாம் எம்ஜிஆருக்கு இருந்ததில்லை. சினிமாவில் தன் ஆதிக்கம் போய்விடக்கூடாது, அரசியலில் தன் பிடி நழுவிடக்கூடாது என்றுதான் அவர் நினைத்தாரே தவிர முழு நேர அரசியல்வாதியாக செயல்பட எம்ஜிஆர் விரும்பவில்லை. ஆனால் அவரை வலுக்கட்டாயமாக ஒரு தலைவராக்கியது கருணாநிதி தான். கருணாநிதி போட்ட கணக்கு தப்பாகி போனது. மக்கள் பின்னணி எழுச்சி ஆகுமானால் அது ஒரு பெருங்கூட்டமாக திரளும். எம்ஜிஆர் விஷயத்திலும் அதுதான் நடந்தது என்கிறார் கண்ணதாசன். அவர் சொன்னது ஒரு வகையில் உண்மைதான். கருணாநிதி நீக்கியது எம்ஜிஆர் என்கிற நடிகரை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என நான்கு சட்டமன்ற தேர்தல்களில் திமுகவுக்காக பிரச்சாரம் செய்து கட்சி பணியாற்றி இரண்டு முறை எம்எல்ஏவான பழுத்த அரசியல்வாதியை நீக்கினார் அவர். எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. பேருந்துகள், லாரிகளை நிறுத்தி எம்ஜிஆருக்கு ஆதரவாக அவரது ரசிகர்கள் வாசகங்களை எழுதினர். கல்லூரிகள், பள்ளிகளில் போராட்டம் வெடித்து அவை செயல்பட முடியாத சூழ்நிலை நிலவியது. படிப்படியாக தமிழகத்தில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் சட்டம் ஒழுங்கே ஸ்தம்பிக்கும் சூழல் ஏற்பட்டது. இதை கருணாநிதி எதிர்பார்க்கவில்லை. எம்ஜிஆரை நீக்கிட்டா அதை கண்டிச்சு பத்து பேர் கத்துவான், பார்த்து கொள்ளலாம் என்று கண்ணதாசனிடம் அவர் சொன்ன வார்த்தைகள் வலுவிழந்து போயின.
ராமாவரம் தோட்டத்துக்கு சென்ற ரசிகர்கள், நீங்க தனி கட்சி ஆரம்பிச்சே ஆகணும், இல்லைனா ஊர்ல திமுக காரங்க எங்களை இருக்க விட மாட்டாங்க என்று எம்ஜிஆரிடம் குதித்தார்கள். தன்னை நம்பி வந்தவர்களுக்காக தனி கட்சி தொடங்க முடிவெடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். அக்டோபர் பதினேழாம் தேதி அதிமுக என்கிற இயக்கம் உதயமானது. திமுகவிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்ட காலகட்டத்தில்தான் அவர் நடித்த இதய வீணை படம் ரிலீஸ் ஆனது. எந்த சிக்கலும் இல்லாமல் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என்று பாடிக்கொண்டே படம் சர்ச்சை இல்லாமல் ஓடியது. ஆனால் எம்ஜிஆருக்கு எழுந்த ஆதரவும் கட்டுப்படுத்த முடியாமல் போன போராட்டங்களும் திமுகவின் கண்களை உறுத்தின. எம்ஜிஆர் தான் இயக்கி தயாரித்து நடிக்கவிருந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு சிக்கல்கள் முளைத்தன. படத்துக்கு எம்ஜிஆர் முதலில் வைத்த பெயர் மேலே ஆகாயம் கீழே பூமி என்பதுதான். பிற்பாடுதான் உலகம் சுற்றும் வாலிபன் என்று பெயர் மாறியது. தான் இரு வேடங்களில் நடித்த இந்த படத்தின் ஷூட்டிங்கை Hong Kong, Singapore, Japan, Thailand என்று பெரும்பகுதி வெளிநாட்டிலேயே முடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். படத்தில் சந்திரகலா, லதா, மஞ்சுளா என மூன்று நடிகைகள் இருந்தும் நான்காவதாக தாய்லாந்து நடிகையான மேட்டா ரூங்ராத் என்றொரு நடிகையும் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். படத்தின் இசையமைப்பாளராக முதலில் புக்கானவர் குன்றக்குடி வைத்தியநாதன் தான். பின்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பாளரானார். வெளிநாட்டு படப்பிடிப்புக்கு கூட அதிகம் பேர் அனுமதிக்கப்படவில்லை. M G R, V N Janaki, R M Veerappan, Manjula, Latha, Chandrakala, Nagesh, Asokan, ஒளிப்பதிவாளர் ராமமூர்த்தி, இயக்குனர் ப நீலகண்டன், வசனகர்த்தா சொர்ணம், நடன இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஒரு சிலர் மட்டுமே வெளிநாடு ஷூட்டிங்க்கு சென்றார்கள். தாய்லாந்தில் படத்தை ஷூட் செய்வதற்கு வெறும் பத்து நாட்களே அந்த நாட்டு அரசால் அனுமதி அளிக்கப்பட்டது. ஷூட்டிங் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அந்த இடத்துக்கு அருகில் விபத்து ஒன்றில் தாய்லாந்து நடிகர் ஒருவர் சிக்கிக் கொண்ட தகவல் எம்ஜிஆருக்கு கிடைத்திருக்கிறது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்ற எம்ஜிஆர் மீட்பு பணிகளில் தானே களமிறங்கி நிலைமையை சமாளித்திருக்கிறார். இந்த தகவல் அடுத்த நாள் வெளிவந்த தாய்லாந்து பத்திரிகைகளில் செய்தியானவுடன் எம்ஜிஆர் மீது ஏற்பட்ட நன்மதிப்பால் படப்பிடிப்புக்கு வழங்கப்பட்ட அவகாசத்தை இரட்டிப்பாக்கியது தாய்லாந்து அரசு. ஜப்பானின் எக்ஸ்போ செவன்டி அரங்கில் எட்டு லட்சம் மக்களுக்கு நடுவே உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் என்ற பாடலின் படப்பிடிப்பை நடத்தியதெல்லாம் அவருடைய அசாத்திய திறமை, சாதனை. படம் ரிலீஸுக்கு தயாராகி இருந்த வேளையில்தான் திமுக தரப்பிலிருந்து சிக்கல்கள் முளைத்தன. மதுரை மேயராக இருந்த மதுரமுத்து என்பவர் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆனால் புடவை கட்டிக்கொள்கிறேன் என்று பகிரங்கமாகவே சவால் விடுத்தார். அந்த சூழலில்தான் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மே இருபதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அதிமுக சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் அதை வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் எம்ஜிஆர். அவரின் பிம்பத்தை உடைப்பதற்காக மொத்த அமைச்சரவையும் இடைத்தேர்தல் களப்பணியில் இறக்கிவிட்டு வெற்றி அடைந்தே ஆக வேண்டும் என்று திமுகவுக்கு கட்டளையிட்டார் அப்போதைய முதல்வர் கருணாநிதி. தமிழக அரசியலை கொந்தளிப்பான நிலைக்கு சென்ற தருணத்தில் உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மான பிரச்சனையானது. வத்தலகுண்டுவில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எம்ஜிஆர் வந்தபோது அவரது வாகனத்தை மறித்து தொண்டர்கள், தலைவரே, உலகம் சுற்றும் வாலிபன் படம் எப்போ ரிலீஸ் ஆகும், தேதியை சொல்லுங்க என்றனர்.
படம் விரைவில் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் தேதி இப்பவே சொல்லிட்டா எல்லாரும் படம் பார்க்குற நினைப்பிலேயே இருப்பீங்க. தேர்தல் வேலையை யார் பார்க்கறது என்று சிரித்தபடி அவர்களுக்கு பதிலளித்தார் எம்ஜிஆர் அவர்கள். கூடியிருந்த நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அவரை விடவில்லை. திமுக காரங்க கேலி பண்றாங்க, எங்களுக்கு இது கௌரவ பிரச்சனை, நீங்க தேதியை சொல்லித்தான் ஆகணும் என்று விடாப்பிடியாக இருந்தனர். சற்று நேரம் கூட்டத்தை அமைதியாக பார்த்த எம்ஜிஆர் மே பதினொன்றாம் தேதி உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகும் என்றார். மொத்த கூட்டமும் எழுப்பிய கரவொலியில் வத்தலக்குண்டு நகரமே குலுங்கியது. இடைத்தேர்தலுக்கு ஒன்பது நாட்கள் முன்பாக படத்தை ரிலீஸ் செய்வதாக எம்ஜிஆர் அறிவித்ததால் திமுக வட்டாரத்தில் பரபரப்பு பற்றி கொண்டது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் உலகம் சுற்றும் வாலிபனுக்கு தியேட்டர் கிடைப்பதில் திடீர் சிக்கல்கள் முளைத்தன. தியேட்டர் அதிபர்களை நேரடியாக தொடர்பு கொண்ட எம்ஜிஆர் தியேட்டர் சொத்துக்கு எந்த சேதாரம் ஏற்பட்டாலும் அதற்கு தான் பொறுப்பேற்பதாக உறுதியளித்தார். சென்னை மாநகரில் போஸ்டருக்கான வரி திடீரென உயர்த்தப்பட்டது. உஷாரான எம்ஜிஆர் சிங்கப்பூரிலிருந்து ஸ்டிக்கர் விளம்பரங்களை வரவழைத்து நகரெங்கும் ஒட்ட வைத்தார். படப்பெட்டிகளை கொண்டு சேர்ப்பதற்கே ஜேம்ஸ் பாண்ட் வேலைகளை அவர் பார்க்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு தியேட்டருக்கும் ஒன்பது போலி ரீல் பெட்டிகளும் ஒரு ஒரிஜினல் படப்பெட்டியும் அனுப்பப்பட்டன. படப்பெட்டி கொள்ளை போகாமல் இருக்க இப்படி ஒரு ஏற்பாட்டை எம்ஜிஆர் செய்திருந்தார். படம் ரிலீஸ் ஆகும் மே பதினொன்றாம் தேதியும் வந்தது. தமிழகம் எங்கும் ஆங்காங்கே திடீர் மின்வெட்டு ஏற்பட்டன. ஜெனரேட்டர் உதவியுடன் தான் பல இடங்களில் தியேட்டர்கள் இயங்கின. காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன நடந்தாலும் தியேட்டர் பக்கம் செல்லக்கூடாது என்று வாய்மொழி உத்தரவு போடப்பட்டதால் காவல்துறை பாதுகாப்பு ஏதும் தியேட்டருக்கு அளிக்கப்படவில்லை. தியேட்டர்களை திமுகவினர் தாக்கிவிடாமல் இருக்க அதிமுகவினர் தான் பாதுகாப்பு அளித்தார்கள். இந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறித்தான் உலகம் சுற்றும் வாலிபனுக்கு கூட்டம் கூடியது. படத்தின் ஓப்பனிங் காட்சியில் அதிமுக கொடி காட்டப்பட்டதும் தியேட்டரில் எழுந்த கரவொலிக்கு அளவே இல்லை. டைட்டில் கார்டில் சீர்காழி கோவிந்தராஜன் குரலில் நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்ற பாடல் ஒலிக்க தொடங்கியதுமே தியேட்டரில் விசில் பறந்தது. பாடலில் வரும் நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும் என்ற வரிகள் தொண்டர்களை முறுக்கேற்றியது. நினைத்து பாருங்கள், ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்து பல்வேறு அடக்குமுறைகளை சந்திக்கும் தொண்டர்கள் இந்த வார்த்தைகளை திரையில் கேட்கும்போது அவர்களின் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஆவேச குரல்களும் கைத்தட்டல்களும் விசில்களும் பஞ்சமில்லாமல் ஒலித்தன. இத்தனைக்கும் இந்த படத்தில் அரசியல் பஞ்ச வசனங்கள் பெரிதாக ஏதும் இருக்காது. ஆனால் படத்தின் வெற்றியை தன் வெற்றியாக ஒவ்வொரு தொண்டனும் பார்த்ததால் படம் நூறு நாட்களை கடந்து ஓடியது என்றனர். எம்ஜிஆருக்குள் இருந்த ஒரு தலைவனை, ஒரு போராளியை வெளியே கொண்டு வந்த படம்தான் உலகம் சுற்றும் வாலிபன். இதை வெறும் படமாக மட்டும் கடந்து சென்றுவிட முடியாது. அதிமுகவினரிடம் எழுந்த திமுக எதிர்ப்பு உணர்வுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் சந்தித்த தடைகளும் முக்கிய காரணம். படத்தில் எம்ஜிஆரும் நம்பியாரும் சண்டையிட்டுக் கொள்ளும் ஒரு காட்சி வரும். அதில் என் பலம் என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும் என்று சவால் விடுவார் நம்பியார். பதிலுக்கு உன் பலத்தை நான் பார்த்து விட்டேன், என் பலத்தை நீ பார்க்க வேண்டாம், ஒரு சான்ஸ் கொடேன் என்பார் எம்ஜிஆர். அந்த சான்ஸை தேர்தல் ஆணையம் கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நடைபெற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். உலகம் சுற்றும் வாலிபன் படமும் திண்டுக்கல் இடைத்தேர்தலும் தந்த வெற்றியால் மன ரீதியாக உற்சாகமடைந்த எம்ஜிஆர் பிற்பாடு ஆட்சியை பிடித்தது தனி வரலாறு.